Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான கிரேவி பண்ண போகிறோம். இந்த கிரேவிக்கு வெங்காயமோ தக்காளியோ பூண்டோ இஞ்சியோ அதெல்லாம் தேவை கிடையாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். பஞ்சாபி காஷ்மீரி ஸ்டைலில் இருக்கும் Dum Aloo. இதே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ரெசிபியாக பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பொட்டேட்டோஸ் எடுத்து குட்டி குட்டி பொட்டேட்டோஸ் எடுத்து ஒரு 3 விசில் அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன சின்ன உருளைக்கிழங்கு இது நல்லா ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை தோல் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி இந்த சின்ன சின்ன பொட்டேட்டோஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுனால இந்த பொட்டேட்டோ அப்படியே நம்ம யூஸ் பண்ணுவோம் கட் பண்ணாமல். அப்போ அது ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்க்குறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் ஆயில் தேவையான அளவுக்கு ஊற்றி நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அதாவது இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே நல்லா கோல்டன் கலரில் வரணும். ப்ரௌன் கலர், கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். இது ரொம்ப எண்ணெய்லாம் உங்களுக்கு குடிக்காது. பாருங்கள், இப்போ கலரே மாறிடுச்சு. ரொம்ப நீங்கள் போட்டு பெரட்டாமல் இருந்தாலே உங்களுக்கு எதுவுமே ஆகாமல் அழகாக இது மாதிரி வரும். பாருங்கள், எல்லா சைடுமே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சான்னு பாருங்கள். அது மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம எண்ணெயிலேருந்து இதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான். சப்போஸ் நீங்கள் டயட் கான்ஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு டைரெக்டாக பாயில்டு பொட்டேட்டோஸ், அதாவது வேக வச்ச பொட்டேட்டோஸை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் கிரேவியில். ஆனால் இந்த ரெசிபிக்கு இது மாதிரி பொரித்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்குல எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பவுடர் ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில் ஃப்ரைங் பேனில் இது மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன சைஸ் பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 10 மிளகு, இது எல்லாமே எடுத்துருக்கேன் பாருங்கள். இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சா தீஞ்சிரும். ஸோ இது எல்லாமே சும்மா லைட்டாக சாட்டே பண்ணுற மாதிரி, அதாவது லைட்டாக மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். லைட்டாக உங்களுக்கு வாசனை வர ஆரம்பிச்சோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. எப்பயுமே நம்ம மசாலாஸ்க்கு வந்து இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான மசாலா பவுடர் ஆட் பண்ணுறப்போ, கிரேவிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மசாலா பவுடர் ஆட் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. சூடு ஆறணுன்னவே நீங்கள் இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், பவுட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மிளகா, வரமிளகா நான் இன்றைக்கி 8 எடுத்திருக்கேன். 300 கிராம் உருளைக்கிழங்குக்கு 8 வரமிளகா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
இது தோல் ரெண்டாக கட் பண்ணி உள்ளார இருக்க இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த தோல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு காரமாக இருக்காது. 8 விட 10 எடுத்தாலும் உங்களுக்கு காரமாக இருக்காது அவ்வளோக்கா. அந்த கலர், அந்த டேஸ்ட், அதுக்காக தான் இந்த மிளகாய் ஆட் பண்ணுறது. இதே மாதிரி நீங்கள் எல்லா மிளகாயிலுமே எடுத்துக்கோங்க தோல் மட்டும். நீங்கள் உங்ககிட்ட நார்மல் மிளகாய் இருக்குது அப்படின்னா அதையே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் கலராக வரும். இப்போ இதில் வந்து சுடு தண்ணியை வந்து சுடு தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். நல்லா சுட சுட இருக்க தண்ணியை இதில் ஊற்றுங்க. இது முழுகிற அளவுக்கு ஊற்றுனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும் தண்ணி. ஒரு 10 நிமிஷம் இதில் ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச தண்ணியோடவே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ரெட் கலரில் பேஸ்ட் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய பவுலில் 300 கிராம் பொட்டேட்டோனா ஒரு 300 கிராம் அளவுக்கு தயிர் இருக்கணும் உங்களுக்கு. தயிர் 300 கிராம் எடுத்து அதை ஒரு விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் 300 கிராம் விட உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தயிர் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அதிகப்படுத்திக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலா பவுடர், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மிளகாய் விழுது, இது ரெண்டையுமே ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த கிரேவி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா இது கூடலாம் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம தக்காளி, வெங்காயம் இது மாதிரிலாம் போட்டு ஒரு கிரேவி பண்ணுறதை விட இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி பண்ணுறப்போ நம்மளுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ இதை நல்லா விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லது. ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக உருளைக்கிழங்கு நம்ம நிறையா போடுறோம் இல்லையா, அப்போ அதோட இதை வந்து ஈக்குவல் பண்ணுவோம் நம்மளுக்கு டைஜஷனுக்கு. ஸோ பெருங்காயத்தூள் வந்து 1 டீஸ்பூன்லேருந்து ஒரு 1.25 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் வந்து இந்த தயிர் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தயிர் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உடனே திரிஞ்சிடாமல் இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்தில் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் அதிகமாகும்.
பாருங்கள், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 to 3 minutes, 2லேருந்து 3 நிமிஷம் விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து தனி மிளகாத்தூள். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 3 மினிட்ஸ் ஆனிச்சுன்னா பாருங்கள், இப்படி கொதி கொதி வர ஆரம்பிக்குது. இது மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பொட்டேட்டோஸ், இது உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடுங்க. இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு இப்போ நம்ம மூடி வச்சிட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் எதையுமே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அது பாட்டிக்கு நல்லா கொதிச்சுட்டு இப்போ எவ்வளோ அளவு இருக்கோ அதில் ஒரு முக்கால் வாசிக்கும் ரொம்ப கம்மியாக ஒரு பாதி அளவுக்கு அந்த கிரேவி வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரீமியாக கிடச்சிரும். தயிர் அந்த அவ்வளோ க்ரீமியாக இருக்கும் அந்த கிரேவி உங்களுக்கு. பாருங்கள், பாதி அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய், நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆனிச்சு இல்லையா, அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இந்த மசாலாவே பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரீமியாக இருக்குது உங்களுக்கு. நான் கலந்து விடுறப்பவே அவ்வளோ க்ரீமியாக இருக்குது. உங்களுக்கு ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து பவுலில் மாற்றுறப்போ மேலே இருக்க ஆயில்லாம் நீங்கள் ஊஸ் அவுட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிரேவி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிரேவி குக் ஆயிடுச்சு. நம்மளோட Dum Aloo ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.